Jungle. Audio Jungle.
Thayumanavar திட்டத்தை வரும் பன்னிரண்டில் தொடங்கி வைக்கிறார் தமிழக முதலமைச்சர். தமிழ்நாட்டில் வறிய நிலையில் உள்ளவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமின்றி கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடுகள் போன்ற அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் வகையில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தை சென்னையில் வரும் பன்னிரண்டாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்தம். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து துபாய், பக்ரைன், கத்தார் உள்ளிட்ட நாடுகளுக்கு முட்டை ஏற்றுமதி நடைபெறுகிறது. மாதந்தோறும் சுமார் பதினைந்து கோடி முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்தியா பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது விழுக்காடு வரி விதித்த பின் முட்டை ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதி தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்திய வியாபாரிகள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். மாடிப்படி ஏறிய மாணவர் மயங்கி விழுந்து மரணம். ராமநாதபுரம் தனியார் தொழில்நுட்ப பயிற்சி கல்லூரியில் முகமது ரசின் வயது பதினெட்டு என்ற மாணவர் படித்து வந்தார். இவர் கல்லூரியில் மாடிப்படி ஏறும் போது மயங்கி விழுந்துள்ளார். உடனே அங்கு இருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் ஏற்கனவே அவர் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். மாணவர் இறந்தது குறித்து காவலர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.